ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆதரவு வந்து விஜய் விஜய் சார் தான்.
இந்த தொகுதியில விஜய் நின்றாருன்னா ஜெயிப்பாருங்களா?
கண்டிப்பாக ஜெயிப்பார் சார்.
ஏன்னா என்ன காரணம்னா இந்த ஆட்சியில எல்லாம் நல்லா தானே?
எந்த ஆட்சி இந்த ஆட்சின்னா மக்கள் நிறைய விரும்புகிறாங்க விஜய் ஓட்டு, அதனால தான்.
இந்த ஆட்சியில என்ன குறை இருக்குண்ணா?
குறை எதுவுமே இல்லை, குறை இல்லாமல் போயிட்டுருக்கு.
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க ஆதரவு யாருக்குண்ணா?
திமுகவுக்கு.
திமுக. இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியில வந்து அரவிந்த் ரமேஷ் இருக்காரு இல்லைங்களா? அவரை எதிர்த்து விஜய் போட்டியிட்டாரு அப்படின்னா யாரு ஜெயிப்பாங்க?
அவங்க தான் ஜெயிப்பான், திமுக தான் ஜெயிக்க. அப்பா மூன்றரை கோடி பேர் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கு கலைஞர் மூன்றரை கோடி மக்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க திமுக காரங்க. தெரிஞ்சிட்டியா? எப்படியோ திமுக காரன் அழிச்சு ஜெயலலிதாவும் ஏற்பாடு எம்ஜிஆர் ஏற்பாடு பண்ண பண்ணாப்புல ஒன்றும் நடக்காது. தெரிஞ்சிட்டியா? திமுக காரன் அவன் எந்த வேலையும் திமுக போனா திமுக தான் போடுவான். இன்னைக்கு ஓஎம்ஆர் ரோடு இருக்கு, ஈசிஆர் ரோடு இருக்கு, இன்னைக்கு ஒரகடம் ஃபேக்டரி இருக்கு. இத்தனை கம்பெனிக்கு யாரு காரணம்? திமுக தான் காரணம். சொல்ல முடியுமா? இந்த ஆட்சி என்ன குறை சொல்றதுக்கு என்ன இருக்குது?